நீங்கள் இணைந்திருப்பது jaffna பொடியனின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் பிறப்புச் சான்றிதழில் ஏற்படுத்தப்படவுள்ள மாற்றம். இங்கிலாந்தில் இன்னும் பறக்கும் விடுதலை புலிகளின் தேசிய கொடி. தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயல்பாட்டுக்கு தமிழரசுக் கட்சி அழைப்பு. முகநூலில் பிழைப்பு நடத்தும் ஜந்துக்கள், செல்வம் அடைக்கலநாதன் ஆவேசம். வரவு செலவு திட்டம் தொடர்பில் நாளை முதல் பல பரீட்சை. காத்தான்குடியில் சிஐடியிடம் சிக்கிய சக்ரானின் நெருங்கிய சகா. அருண் சித்தார்த்தனுக்கு உயிர் அச்சுறுத்தல். யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன். இங்கிலாந்தில் இன்னும் விடுதலை புலிகளின் தேசிய கொடி பறப்பதாகவும் அதை நிறுத்துவதற்கு இங்கிலாந்து அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், இங்கிலாந்து தான் தமிழீழ விடுதலை புலிகளின் வளர்ச்சிக்கு பெரும் உதவி செய்தது. தமிழீழ விடுதலை புலிகளின் சர்வதேச தலைமையகம் இங்கிலாந்திலேயே அமைந்துள்ளது. மேலும் விடுதலை புலிகளின் தத்துவ ஆசிரியரான ஆண்டன் பாலசிங்கம் இங்கிலாந்து குடியுரிமை பெற்றிருந்தவர். கரன்னாகொட, சவேந்திர சில்வா, ஜகத் ஜெயசூரிய ஆகியோருக்கும் விசா வழங்கவும் இங்கிலாந்து மறுத்தது. பிரிவினைவாத புலம்பெயர் தமிழர்களை இங்கிலாந்து தான் போஷிக்கின்றது. அவர்களின் வாக்கு வங்கியின் பலத்தால் இவ்வாறு செய்கின்றது. ஆண்டன் பாலசிங்கத்தின் மனைவியான அடல் பாலசிங்கமே தமிழீழ விடுதலை புலிகளின் பெண் உறுப்பினர்களுக்கு பயிற்சி வழங்கி சைனைட் குப்பியை கழுத்தில் மாட்டிக்கொள்ள உதவி செய்தவர் என குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயல்பாட்டை கருத்தில் கொண்டு இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் கலந்துரையாடல் நடத்த அழைப்பு விடுத்துள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு தீர்மானத்துக்கு அமைய அக்கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் ரட்னலிங்கத்துக்கு கடிதம் மூலம் கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். தமிழினம் சார்ந்த பல பொது விடயங்களில் தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமை தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற பாரிய விமர்சனங்கள் தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கடந்த வாரம் நடந்த கூட்டத்தில் ஆராய்ந்தது. அதன் அடிப்படையில் தமிழ் தேசிய கட்சிகள் முக்கியமான சகல பொது விடயங்களில் இணக்கப்பாட்டுடன் இணைந்து செயல்படுவது காலத்தின் தேவை என கருதி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் ஓர் பூர்வாங்க கலந்துரையாடல் நடத்துவதற்கு உத்தேசித்து இலங்கை தமிழரசுக் கட்சி கடிதம் மூலம் அழைப்பு விடுத்துள்ளது. இந்நிலையில் குறித்த கடிதத்திற்கு பதிலளித்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர், உங்கள் கடிதம் குறித்து கூட்டணிக்குள் ஆராய்ந்து இயன்றளவு விரைவாக பதிலளிக்க நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார்.
என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை ஆதாரத்துடன் நிரூபித்து காட்டும்படி முகநூலில் பிழைப்பு நடத்தும் ஜந்துக்களுடன் கேட்டுக்கொள்கின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நான் உறுதியாக கைது செய்யப்படுவேன் என முகநூலில் செயல்படும் ஒரு பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது நாடாளுமன்ற சிறப்புரிமை அதிகார சட்டத்தின் 22(2) பிரிவினை மீறும் செயலாகும். முகநூலில் பிழைப்பு நடத்தும் ஜந்துக்கள் என் மீது சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதனை நான் நீதிமன்றத்தில் சந்திக்க தயாராக உள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
World N Guardian Northolt UP 5 4QJ United Kingdom கொண்ட இணையவழி ஊடகம் சில தனிநபர்களை அழைத்து எனக்கு எதிரான மேற்கூறிய கருத்துக்களை ஒளிப்பதிவு செய்து வெளியிட்டுள்ளது. இவ்வூடகத்திற்கு சுமார்ட் மீடியா குரூப் என்னும் பெயரில் அனுமதி இலங்கையில் வழங்கப்பட்ட பின்னர் பாதுகாப்பு தரப்பினரால் தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிகிறேன். அனுமதி இல்லாமல் இவ்வூடகம் இயங்கி வருகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. காலைக்கதிர் என்னும் இணையவழி மஞ்சள் ஊடகம் 11.11.25 வெளியிடப்பட்ட எனது பெயரை குறிப்பிட்டு நான் கைது செய்யப்படுவது உறுதி என செய்தி வெளியிட்டுள்ளது. இவ்வாறான பொய்யான தகவல்களை பாராளுமன்ற சிறப்புரிமை அதிகார சட்டம் 22(2) பிரிவின் கீழ் பிரிவினை மீறும் செயலாகும். இவ்வாறான சட்ட மீறல் குற்றவியல் தண்டனை கோவை சட்டத்தில் 90வது பிரிவினை மீறுகிறது என்பதனையும் அதன் மூலம் மேல் நீதிமன்றத்தில் தண்டனை வழங்க வேண்டிய குற்றமாகும். இவர்கள் சட்டத்தை கையில் எடுத்து தவறான செய்தியை வெளியிடுவது பாரதூரமாகவும் களங்கத்தையும் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையற்ற ஆதாரமற்ற பொய்யான செய்திகளை வேண்டுமென்றே பரப்பி இவர்களின் செயல் எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறும் அவமதிக்கும் நடவடிக்கையாக உள்ளதால் மேற்படி விடயத்தினை சிறப்புரிமை குழுவிற்கு ஆற்றுப்படுத்தி எனக்கு நீதி வழங்குமாறு வேண்டி நிற்கின்றேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த
හරි. ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
ඔබ ඉදිරිපත් කිරීම අවසానයිනේ. You have finished. You have finished.
ஒரு நிமிஷம். இந்த முகநூலிலேயும் இணைய வழியிலேயும் குலைத்து கொண்டிருக்கிற ஜந்துகளை சொல்லுகிறேன். நீங்கள் ஆதாரம் இருந்தால் அதை நீதிமன்றத்துக்கு ஆற்றுப்படுத்துங்கள். நான் அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடைபெற்று வரும் நிலையில் பாதீடு தொடர்பான முதலாவது பலப்பரீட்சையை தேசிய மக்கள் சக்தி நாளைய தினம் எதிர்கொள்கின்றது. இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நாளை மாலை இடம்பெறவுள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 7ஆம் தேதி வரவு செலவு திட்டத்தை முன்வைத்தார். இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் 8ஆம் தேதி ஆரம்பமானது. நாளை 14ஆம் தேதி வரை விவாதம் நடைபெறும். நாளை மாலை இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடத்தப்படும். இதன்போது எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பில் ஆராய்வதற்காக அரசியல் கட்சிகளின் கூட்டங்கள் இன்று நடைபெற்றன. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்பன பாதீட்டுக்கு எதிராக வாக்களிக்கும் என தெரிய வருகின்றது. தமிழ் தேசிய கட்சிகள் தமது நிலைப்பாட்டை இன்று அறிவித்திருந்தன. பாதீட்டை நிறைவேற்றிக் கொள்வதற்குரிய பெரும்பான்மை பலம் தன்வசம் உள்ள போதிலும் எதிரணிகளும் வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்க வேண்டும் என்று அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. அதேவேளை அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதம் நாளை மறுதினம் 15ஆம் தேதி ஆரம்பமாகும். பாதீடு மீதான இறுதி வாக்கெடுப்பு எதிர்வரும் டிசம்பர் 5ஆம் தேதி நடைபெறும். சர்வஜன அதிகாரம் கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த்தன் அவர்களின் ஊடகவியலாளர் சந்திப்பு இன்றைய தினம் இடம்பெற்றது. நேற்றிரவு தனது கட்சி அலுவலகத்துக்கு இரண்டு வாகனங்களுடன் வந்த மர்ம நபர்கள் தனது கொள்கை தொடர்பாகவும் மற்றும் விடுதலை புலிகளை விமர்சிப்பது தொடர்பாகவும் உயிர் அச்சுறுத்தல் விடுத்து சென்றுள்ளதாகவும் இவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இரண்டு வாகனங்களில் வந்த மர்ம நபர்கள் இரவு 10 மணி போல் கட்சி அலுவலகத்துக்கு வந்து விடுதலை புலிகளின் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை விமர்சிப்பது தொடர்பிலும் தமது கட்சியின் கொள்கைகள் தொடர்பிலும் அவர்கள் அச்சுறுத்தல் விடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் அவர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு நேற்றைய தினம் தகவல் வழங்கியதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணைகளை மேற்கொண்டதுடன் தனது வாக்குமூலங்களையும் பதிவு செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். நான் அருண் சித்தார்த், சர்வஜன அதிகாரம் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர். இது எங்களுடைய கட்சி அலுவலகம், இலக்கம் 238 KKS வீதி, தாவடியில் அமைந்துள்ளது. எனது வீடும் கட்சி அலுவலகமும் ஒரே இடத்தில் அமைந்திருக்கின்ற கட்டிடம் இது. நேற்று 12ஆம் தேதி புதன்கிழமை இரவு அன்னளவாக 10:40க்கும் 10:45க்கும் இடைப்பட்ட நேரம் அளவில் ரெண்டு வாகனங்களில் இந்த அலுவலகத்துக்கு இனந்தெரியாத நபர்கள் வந்து எங்களுடைய அலுவலகத்துக்கு முன்னால் எங்களுடைய வீட்டின் உறுப்பினர்களை அச்சுறுத்தி இருக்கின்றார்கள். ஒரு வாகனம் வெகோனார் வெள்ளை கலர் கார் ஒன்று இந்த அலுவலகத்திலிருந்து 100 மீட்டர் தள்ளி நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னொரு மினி வேன் வகையை சேர்ந்த ஒரு வாகனம், வாகனத்தில் இருந்த நபர், முன் இருக்கையில் அமர்ந்த நபர் அந்த வாகனத்தை எங்களுடைய அலுவலகத்தை வீடியோ தனது தொலைபேசி ஊடாக காணொளி எடுத்துக்கொண்டு முன்னுக்கு எங்களுடைய அலுவலகத்துக்கு முன்னுக்கு இருந்த எனது குடும்ப உறுப்பினர்களை அச்சுறுத்தி, நீங்கள் தமிழின துரோகிகள், கொல்லப்பட வேண்டியவர்கள், சிங்களவனுக்கு வால் பிடிக்கின்றவர்கள், இவ்வாறான சொற்பிரயோகங்களையும் அசிங்கமான வார்த்தை பிரயோகங்களையும் பேசிக்கொண்டு சென்றிருக்கின்றார்கள். பின்னர் மீண்டும் அந்த வாகனம் திருப்பி, அப்போ நான் வெளியே போனோன்னு திருப்பி கொண்டு அங்காளி பக்கம் போகிற வாகனம் ரோட்டை தாண்டி நடுவில் வந்து மீண்டும் அவர்கள் தங்களுடைய கைத்தொலைபேசிகளூடாக காணொளி எடுத்துக்கொண்டு எங்களை மிரட்டியவாறு சென்றார்கள். வாகனத்துடைய இலக்கம் PH 3042, ஒரு மினி வேன் ரக வாகனம். உங்களுக்கு தெரியும், முந்தி புலிகளோட காலத்தில் டெலிகா வேன் வகை ஓடி தெரியும், நம்ம பிளேட் இல்லாமல், கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு வாகனம். பின்னர் நாங்கள் போலீஸுக்கு அறிவித்து போலீஸார் கிட்டத்தட்ட உடனே ஒரு 10-15 நிமிஷத்தில் வந்துட்டார்கள். வந்து அவர்கள் எங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எடுத்து வாகன இலக்கங்கள் எல்லாம் பதிஞ்சு கொண்டு முறைப்பாடு எடுத்து கொண்டு சென்று விட்டார்கள். இப்போ எங்களுக்கு இது இந்த சமூகத்துக்கும் நாட்டு மக்களுக்கும் எங்களுடைய ஆதரவாளர்களுக்கும் தெரிவிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் ஒன்று நம்மிடம் இருக்கின்றது. என்னென்னா, இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பின்னர் புலிகளின் எச்ச சொச்சங்கள், புலிகள் அமைப்பிலிருந்து 2009ஆம் ஆண்டு யுத்த காலகட்டத்தில் தப்பியோடியவர்கள் அரச படைகளிடம் அரச படைகளால் கைது செய்யப்படாமல் புனர்வாழ்வுகளுக்கு செல்லாமல் தப்பியோடிய எண்ணிக்கை ஒரு குறிப்பிட்ட அளவிலானவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் மிக பாரிய யுத்த குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள். இவர்கள் பல ஐரோப்பிய நாடுகளில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பல பினாமி அமைப்புகளை நடத்தி வருகின்றார்கள் புலிகளின் பெயரில். இவர்கள்தான் இந்த மாவீரர் தின கூட்டங்கள், பல்வேறு விதமான புலிகள் சார்பான நிகழ்வுகளை நடத்துபவர்கள். இங்கு காசனுப்பி கொலை குற்றங்கள், வாழ்வெட்டுக்கள், போதை வஸ்து கடத்தல்களில் ஈடுபடுற நபர்களும் இருக்கின்றார்கள். அப்போ எங்களுக்கு இப்போ இதே மாதிரி இப்போ இந்த பிரச்சனை ஏன் எங்கள் இது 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 முதல் தரம் இல்லை. இதுக்கு முன்னுக்கும் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னுக்கு ஒரு காரில் 4 பேர் வந்து இதுக்குள்ள வரக்குள்ளையே பேசிக்கொண்டு நீ என்ன பிரபாகரனை விமர்சிக்கிற, என்ன எங்கட தலைவரை பற்றி என்ன நீ காய்க்கிறான்னு சொல்லிக்கொண்டு வந்த ஆட்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி தொலைபேசிகளூடாக தொடர்ச்சியாக எங்களை மிரட்டுபவர்கள் இருக்கிறார்கள். இப்போ இது திடீரென்று இது ஏன் முளைச்சிருக்குன்னா, இந்த அரசு வந்து அந்த புலியின் எச்ச சொச்சங்களுக்கு இந்த பாசிச கொலைகார கும்பலின் தப்பியோடிய அமைப்புகளை சார்ந்தவர்கள், இந்த யுத்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் அமைப்பாக ஐரோப்பிய நாடுகளில் நடத்துகின்ற அமைப்புகள் ஊடாக இந்த அரசுடன் ஒரு இணக்கமான போக்கை ஏற்படுத்தி கொண்ட மாதிரி எங்களுக்கு தெரியுது. அது ஏன் தெரியுதுண்டா, இந்த தேர்தல் காலத்தில் இந்த என்பிபி அரசாங்கத்தின் பிரச்சார பாடல் ஒன்றில் வல்வெட்டித்துறையை காட்டி தேசிய தலைவர் தந்த மண் என்ற ஒரு பாட்டை உருவாக்கினார்கள். சிவாஜிலிங்கம் பிரபாகரன் பிறந்த தினத்தை வல்வெட்டித்துறையில் அவருடைய வீட்டுக்கு முன்னால பேனர் கட்டி கொண்டாடக்குள்ள அங்கு சென்ற போலீசார் சிவாஜிலிங்கத்தை கைது செய்யாமல் அந்த பேனர்ல இருக்கிற பிரபாகரன் படத்தை அழிச்சிட்டு நீங்க கொண்டாடுங்க என்று விட்டு விட்டு சென்றவர்கள் இங்கு இணுவில்ல இருக்கிற ஒரு சாமானிய இளைஞன் பிரபாகரனுடைய படத்தை தனது முகப்புத்தகத்தில் பகிர்ந்தார் என்பதற்காக பயங்கரவாத தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டார். அப்ப இங்க வந்து தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் சாமானியனுக்கும் வேறு வேறான சட்டம், வேறு வேறாக சட்டம் பாவிக்கப்படுவது எங்களுக்கு தெரிஞ்சது. பிறகு இந்த என்ன திலீபனுடைய நினைவேந்தல்களுக்கு ஒரு கேபினட் மினிஸ்டரான சந்திரசேகரன் அவர்கள் என்பிபி அரசின் ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ஒரு ஆள் சென்று அங்கு அவர் கும்பிட நினைவேந்த சென்ற வேளையில் அங்கு தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கு அந்த திலீபனுடைய கடையை கைப்பற்றி இருக்கின்றவர்களால் விரட்டப்பட்டார். அப்ப இப்ப எங்களுக்கு மிக தெளிவாக தெரிகின்றது, இந்த அரசு புலிகளின் எச்ச சொச்சங்களுடன், புலிகள் 2009ஆம் ஆண்டு யுத்த ரீதியாக அழிக்கப்பட்டாலும் இன்னும் பலர் பல பல பாரிய மனித குற்றங்களுக்கு, மனித படுகொலைகளுக்கு பொறுப்பான புலிகளின் தலைமை பீடங்களில் இருந்தவர்கள் இன்னும் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கொழும்புல கைது செய்யப்படுகின்றார்கள், யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்படுகின்றார்கள். முன்னாள் புலிகளின் உறுப்பினர்களாக இருந்தவர்கள், புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டு வந்தவர்கள் ஆயுதத்துடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசு மிக மோசமான ஒரு இரட்டை நிலைப்பாட்டில் இருப்பது எங்களுக்கு தெளிவாக தெரியுது. தெற்கில வேறு ஒரு முகமும் வடக்கில வேறு ஒரு முகமும், புலி சார்பான ஒரு முகமும் இவர்கள் தமது தேர்தல் லாபத்துக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது மிக தவறான போக்கு. இந்த போக்கினூடாக எங்களை போன்ற இந்த நாடு பிளவுபடாமல் பயங்கரவாத பிடியிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடிய எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் புலிகளின் காலத்தில் கொல்லப்பட்ட மாதிரி தற்போது ஒரு சூழல் ஒன்று உருவாகி கொண்டிருக்கின்ற ஆபத்தை எங்களுக்கு அறியக்கூடியதாக உணர்கின்றோம் நாம். ஏனென்றா புலிகள் வந்து முதல்ல டார்கெட் பண்றது, அந்த புலிகளுக்கு நீங்க இந்த மாதிரி நெகிழ்வுத்தன்மை கொடுத்தா அவர்கள் முதல்ல வந்து யாரை பழி வாங்குவதென்றால் எங்களை போன்ற மாற்று கருத்துள்ளவர்களை தான் அவர்கள் முதல்ல இல்லாமல் ஆக்குறது. அவர்களுக்கு எங்களுடைய கருத்துக்களுடன் எந்த காலத்திலையும் மோதுவதற்கான திராணி இல்லாததால எங்களை போன்றவர்களை அழிப்பதில் தான் அவர்களுடைய வெற்றி எப்பவுமே தங்கி இருந்திருக்கின்றது. ராஜினி திரணகம முதற்கொண்டு இந்த மண்ணில் பல்வேறு புத்திஜீவிகள் இந்த பாசிச மாஃபியா கூட்டத்தை எதிர்த்தவர்கள். இது ஒரு விடுதலை குழுவாக எங்களால் சொல்ல முடியாது, இது ஒரு பாசிஸ்ட் ரெஜீம் உண்டு. ஸோ இந்த புலி ஆதரவு நிலைப்பாடு நாங்கள் இப்போ அரசாங்கத்திட்ட கேட்கிறோம், உங்களோட கொள்கை என்ன, புலிகள் தொடர்பான உங்களோட கொள்கை என்ன? புலிகள் வந்து இந்த நாட்டில் 1978ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி ஒரு பாராளுமன்ற சட்டமூலம் ஊடாக தடை செய்யப்பட்ட அமைப்பு. இன்றைக்கு இல்லை, 78ஆம் ஆண்டு. பின்னர் காலத்துக்கு காலம் சமாதான பேச்சுவார்த்தைகள் அந்த தடை நீக்கப்பட்டு மீண்டும் தடை போடப்பட்டது. அப்ப இன்று வரை புலிகள் ஒரு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாக இருக்கின்றது இந்த நாட்டில். இந்த நாட்டில் மட்டுமில்லை, பல்வேறு ஐரோப்பிய நாடுகளில், ஐரோப்பிய ஒன்றியத்தில், அமெரிக்காவில், இந்தியாவில் இன்றும் இந்த நிமிடம் வரைக்கும் இந்த தடைகள் அகற்றப்படவில்லை. காரணம் என்ன? அந்த நாடுகள் எல்லாம் மிக தெளிவாக அவர்களுடைய புலனாய்வுத்துறையினர் மிக தெளிவாக அவர்களுக்கு தெரியும் இவர்கள் மிக மோசமான கொடிய ஜனநாயக விரோதிகள் என்று. அப்ப நாங்கள் ஒரு ஜனநாயக கட்சியா எங்களுக்கு எங்களுடைய அரசியலமைப்பினூடாக எங்களுக்கு சுதந்திரம் இருக்கின்றது, நாங்கள் விரும்புகின்ற அரசியலை செய்கிறது. அப்ப அந்த அரசியலை கொலைகளூடாக, எங்களை கொல்லுவதனூடாக தடுத்து நிறுத்த இவர்கள் முயல்கின்றார்கள். இந்த முயல்பவர்களுக்கு இந்த அரசு அவர்களை மடியில வைத்து தடவி கொடுப்பதாக எங்களுக்கு தோணுகின்றது. ஆகவே நாங்கள் இந்த அரசிடம் கேட்க விரும்புறது, உங்களுடைய தேசிய கொள்கை என்ன புலிகள் தொடர்பாக? நீங்க புலிகளை போற்றி புகழ்ந்து, புலிகளுடைய சித்தாந்தத்தை போற்றி புகழ்ந்து, புலிகளின் கொலைகாரர்களை நீங்கள் போற்றி புகழ்வதன் ஊடாக உங்களுடைய தேசிய புலிகள் தொடர்பான உங்களுடைய தேசிய பாலிசி என்ன, நேஷனல் பாலிசி என்னன்றதை நீங்க மிக தெளிவாக இந்த நாட்டுக்கு சொல்ல வேணும். அப்படி உங்களுக்கு தேவையாண்டா நீங்க தாராளமாக புலிகளின் தடையை அகற்றிவிட்டு நீங்க அவர்களை கொண்டாடலாம், நினைவேந்தலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ரைட்டா? இப்ப நீங்க நினைவேந்தல்கள் வந்து வீடுகளில் இருக்கணுமே தவிர அதை வந்து ரோட்டுக்கு கொண்டாடுறது நாங்க விரும்பல. ஏனென்றா புலிகளால் பல்லாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்கள், உறவினர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அவர்களுக்கு இது மிக வேதனையையும் ஆத்திரத்தையும் உருவாக்கும். சரியா? இந்த மண்ணில் நிறைய பேர் சிங்கள, முஸ்லீம், தமிழ் எக்கச்சக்கமானவர்கள் வகை தொகை இல்லாமல் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மற்றது இந்த பிரச்சனை ஏன் இப்போ எங்களுக்கு திடீரென்று இல்லை, இப்போ கொஞ்சம் இது இறுக்கமாக ஏன் முளைக்குதுண்டா, நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் Mullaitivu மாவட்டத்தில் துணுக்காயில் புலிகளிட ஒரு சித்திரவதை முகாமாக இருந்த துணுக்காய் முகாம் தொடர்பாக அங்கு சென்றிருந்தோம். அந்த முகாம் தொடர்பாக பலதரப்பட்ட ஆவணங்கள் திரட்டியிருந்தோம், சாட்சிகளை திரட்டியிருந்தோம். அந்த சித்திரவதை முகாமில் 3000க்கும் மேற்பட்ட தமிழர்கள், 3000க்கும் மேற்பட்ட தமிழர்கள், முஸ்லிம்கள் ஒரு சிறு தொகையினர், சிங்களவர்கள் ஒரு சிறு தொகையினர் வைக்கப்பட்டிருந்து, தடுத்து வைக்கப்பட்டிருந்து கைதிகளாக கொடிய விதத்தில் சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த கொலைகள் தொடர்பான ஆவணங்கள், சாட்சிகளை நாங்கள் திரட்டி கொண்டு வந்தது. அங்கு நாங்கள் சென்ற சமயத்தில், அந்த துணுக்காய்க்கு சென்ற சமயத்தில் அங்கு எங்களை தடுத்து நிறுத்த முயற்சித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சி உறுப்பினர்கள், எங்களை மிரட்டியவர்கள். அதன் பின்னர் இதை நாங்கள் நீதிமன்றம் ஊடாக அணுக முற்படும் பொழுது அவர்களுக்கு இந்த குற்ற பின்னணியுடன் இந்த துணுக்காய் சித்திரவதை கூடத்தில் இருந்த இந்த கூடத்தில் தலைமை பொறுப்பில் இருந்து சித்திரவதை செய்த புலிகள் கூட இன்று வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள். இவர்கள் யுத்த குற்றம் புரிந்தவர்கள். இவர்கள்
இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவன் முள்ளிவாய்க்காலில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தியுள்ளார். சற்று முன்னர் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு வருகை தந்த தொல் திருமாவளவன் அவர்களை முல்லைத்தீவைச் சேர்ந்த பொதுமக்கள் சிலர் வரவழைத்து அவருக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்பு வழங்கியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து கவிஞர் ஜோ புரட்சி அவர்கள் தன்னுடைய 1000 கவிதை நூல் புத்தகத்தை தொல் திருமாவளவன் அவர்களிடம் கையளித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்திற்கு வருகை தந்த அவர் முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த உறவுகளுக்கான பொதுத்தூவிக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார்.
தமிழ்ச் சொந்தங்கள் அழித்தொழிக்கப்பட்ட இடத்தில் எழுப்பப்பட்டிருக்கிற நினைவிடத்தில் மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தியிருக்கிறோம். இரண்டாவது முறையாக நான் இந்த இடத்திற்கு இப்போது வந்திருக்கிறேன். லட்சக்கணக்கான தமிழ்ச் சொந்தங்கள், அப்பாவி பொதுமக்கள் இனவெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட இடம். தமிழ்ச் சமூகத்தின் வரலாற்றில் என்றென்றும் மறக்க இயலாத கொடூரம் அரங்கேறிய இடம் நந்தி கடலோரம்.
ஈகம் செய்த பொதுமக்களுக்கும் போராளிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். அவர்கள் கண்ட கனவு தமிழர்களுக்கென தாயகம், தேசியம், தன்னாட்சி என்பதாகும். சர்வதேச சமூகத்தின் நல்லாதரவோடு அதனை வென்றெடுப்பதே அவர்களுக்கு நாம் செய்கிற உண்மையான வீர வணக்கமாக அமையும். தமிழர்கள் எந்த தேசத்தில் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் நமக்கென்று ஒரு தாயகம் இருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு சர்வதேச சமூகத்தின் நன்மதிப்பை வென்றெடுக்க உறுதியேற்க வேண்டும். அறவழியில் அனைத்து தரப்பு மக்களின், அனைத்துலக நாடுகளின் நல்லாதரவை வென்றெடுப்பதன் மூலமே அதை சாதிக்க முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். ரத்தம் தோய்ந்த நிலத்தில் நின்று இந்த மாவீரர்களுக்கு எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன்.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.